அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, IPS அண்ணாமலைங்கிற ஒரு ஃபேஸ்புக் ஐடி யாருன்னா உங்களுக்கு யாருன்னு தெரியும். முன்னாள் பாஜக தமிழக மாநில தலைவராக இருந்தவர். இப்போ இன்னொரு கட்சி ஆரம்பித்து அவர் போயிட்டுருக்காரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய வேறால் போட்ட பதிவு, அதாவது முரளிங்கிறவர் போட்ட பதிவு எடுத்து இவர் டேக் பண்ணி போடுறார். முஸ்லீம் மதகுருவான் என்ன, ஆஸ்திரேலிய இஸ்லாமிய மதகுரு இமாம் முகமது தாவீத் அப்படிங்கிறவர் ஒரு பதிவு போட்டாராம். அதை வந்து ஒரு பெருமையாக அதை வந்து சிறந்த பதிவு மாதிரி எடுத்து போட்டிருக்காரு. கமாண்டில் பார்த்தா களி ஊத்தணும்னா களி ஊத்துறதுக்கு பதிலாக அதை சார்ந்த ஆட்கள் வந்து போலத்தானே செய்வாங்க. இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆம், இஸ்லாமியர்கள் வந்து இங்கேருந்து போனால்தான் இந்தியா தான் ஃபஸ்ட்டு, எங்கள் மதம் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு முஸ்லீம் அறிஞரே சொல்லிட்டாரு. என்ன அப்படி சொல்லியிருக்காரு? அந்த விளக்கம் என்ன அப்படின்னா, காஷ்மீர் ஒருபோதும் பாகிஸ்தானில் அங்கமாக இருந்ததில்லையா, இருக்கவும் போவதில்லையா. அந்த காஷ்மீர் மக்கள்ல ஏத்துக்கிறணும். அந்த காஷ்மீர் மக்கள் சுதந்திரம், இது ஒரு தனி வரலாறு. அவங்க வந்து தனியாக தான் நின்றாங்க. அவங்க அங்கிட்டும் சேரல, இங்கிட்டும் சேரல, இந்தியா பக்கமும் சேரல, பாகிஸ்தான் பக்கமும் சேரல. பாகிஸ்தான் மற்றும் காஷ்மீர் இரண்டும் இந்தியாவிற்கு சொந்தமானது. இந்தியாவுக்கு சொந்தமா? இந்தியாவுக்கு சொந்தம்னா அந்த மக்கள் முடிவு பண்ணணும். அவங்க வேணாம்னு என்ன செஞ்சாரு, ஜின்னா பிரிச்சுட்டு போயிட்டாரு. இன்னும் சொல்ல போனா அங்க நடந்த பிரச்சனைகள், அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு விரிவான ஒரு பேச வேண்டிய விஷயம். ஆனா நம்ம இந்த டாபிக் வந்துருவோம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்கிருந்து முஸ்லிம்கள் இந்து மதத்தில் இருந்து மதம் மாற்றப்பட்டவர்கள், இந்து மதத்திலிருந்து மதம் மாற்றப்பட்டவர்களாம். மதம் மாற்றப்படல, மதம் மாறியவர்கள். இது மதமும் அல்ல, மார்க்கத்திற்கு மனதை மாற்றிக்கொண்டவர்கள், அப்படித்தான் சொல்லணும். அப்ப இவர் யாருங்கிறத நான் பின்னாடி சொல்றேன் அப்படின்னு போட்டிருக்காரு. ஒட்டுமொத்த பகுதியும் ஹிந்து பூமி என்று உண்மையில் மாற்றம் இல்லை. இந்தியா வந்து ஒரு ஹிந்து பூமியா? ஹிந்துங்கிற வார்த்தை முதல்ல வந்து புராணங்கள்ல இருக்குதா, இதிகாசங்கள்ல இருக்குதா, ஸ்ருதிகள்ல இருக்குதா, ரிக்வேதத்துல இருக்குதா, சாம யஜூர் அதர்வண வேதங்கள்ல இருக்குதா? இந்தியாவை சேர்ந்தவர்கள் இந்துக்கள். நம்மளே வேற மலேசியாவோ அல்லது சிங்கப்பூரோ அல்லது அரபு நாட்டில் உள்ள அரபு எமிரேட்ஸோ துபாயோ சவுதியோ போனாலும் என்ன சொல்லுவாங்க? இந்தி ஹிந்தி ஹிந்தி. இந்தியாவை சேர்ந்தவர்கள் இந்துக்கள், நம்மளே இந்தின்னு தான் சொல்லுவாங்க முஸ்லீமையும். அப்ப இதை ஒரு மதத்தின் பெயராக பிற்காலத்தில் இவர்களாக மாற்றிக்கொண்டார்கள். இதுதான் வரலாறு. அப்ப இவர் இப்படி இவருக்கே விளங்கல. இவர் முதல்ல முஸ்லீமே இல்லைங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். இஸ்லாமை விட இந்தியா பழமையானது, நாடுங்கிறது இஸ்லாத்தை விட பழமையானதான். முதல்ல இஸ்லாம்ங்கிறது ஒரு மதமே இல்லை, மார்க்கம். இஸ்லாம் என்ன சொல்கிறது? குல்லு மௌலூதின் யூலதுல் அலல் ஃபித்துரா. ஒவ்வொரு குழந்தையும் இஸ்லாம் சொல்லக்கூடிய இயற்கையான மார்க்கத்தில் தான் பிறக்கிறது. அப்ப இஸ்லாமே வந்து இயற்கையான மார்க்கம் தான். பிறக்கக்கூடிய எல்லா குழந்தையுமே ஆதம் நபியிலிருந்து எல்லாமே வந்து இஸ்லாம் இயற்கையான மார்க்கம்னா என்ன? பில்லி சுனி பேய் பிசாசு தகடு தாயத்து மாய மந்திரம் இந்த மாதிரி சாத்திர சம்பிரதாயம் இதெல்லாம் இல்லை, ஒரே இறைவன் தான் இருக்கிறான். காட்டுவாசிட்ட போய் பேட்டி எடுத்த ஒரு நிகழ்வு இருக்குது. காட்டுவாசிட்ட போய் அங்கே எந்த மதத்தையும் சொல்றதுக்கு ஆள் இல்லை. அங்கே போய் பேட்டி எடுக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கோஷ்டி இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த ஏதோ ஒரு power, super power, natural power இருக்குது, ஆனா பேர் தெரியல, அதுதான் அல்ல. அப்ப மூட நம்பிக்கையற்ற ஒரு கடவுள் அப்படிங்கிறதா இஸ்லாம் சொல்லுது. அப்ப இப்படி இருக்கும்போது முதல்ல இன்னும் சொல்ல போனா மனிதனுடைய ஜீன்களை எடுத்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குது. விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள், ஒவ்வொரு மனித இந்த நம்ம மனித இனமே குரங்கிலிருந்து வரல, ஒரு ஆப்பிரிக்க தாயிலிருந்து தான் பிறந்திருக்கிறான் அப்படிங்கிறது தான் ஆய்வு. அப்ப இப்ப உள்ள 800 கோடி 700 கோடின்றாங்கல்ல, எத்தனை கோடி வேணாலும் ஆகட்டும், தெருக்கோடியில போய் ஒருத்தன் நிக்கட்டும், எல்லா கோடியும் சேர்த்து போனா ஒரு தாய் தகப்பன்ல தான் வந்திருக்கிறோம். அப்ப ஒரு தாய் தகப்பன்னா ஒரு கடவுள் தான். பூமிங்கிறது ஒரு உருண்டை தான். நம்ம தான் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், பாலஸ்தீன் நம்ம தான் பிடிச்சுக்கிட்டோமே தவிர ஒரு உருண்டை தானே இப்ப கடவுள் படைச்சது. அப்ப இந்தியா பழமையானதான், இஸ்லாம் புதுமையானதான். புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இப்ப விளங்காத ஒரு வீணா போன ஒரு மூதேவி ஒரு தாடியும் தொப்பியும் வச்சுட்டு ஒரு பதிவு போட்டிருந்தா அது யாருங்கிறத மறுபடியும் நான் சொல்றேன், பின்னாடி சொல்றேன். போட்டிருந்தா அதை எடுத்து IPS படிச்சிருக்கிறிய நீங்க, IPS என்னத்தை படிச்சேன்னு தெரியல, எடுத்து என்ன அண்ணாமலை என்ன பண்றாரு, அண்ணாமலை அடிகளார் கீழே போடுறாரு. அப்புறம் என்ன, இதை நேர்மையாக ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆஸ்திரேலிய இஸ்லாமிய மதகுரு இமாம் முகமது தாவீத் நேர்மையா அவர் ஒத்துக்கிறாராம். முதல்ல இவரே இஸ்லாத்திற்கு எதிரானவர். இவர் ஒரு ஷியா. இவர் வந்து என்னன்னா ஒரு இஸ்லாமியரே கிடையாது. இவர் எந்த அளவிற்கு நபியையும் இஸ்லாத்தையும் விமர்சனம் செஞ்சு பேசுறீங்க. ஷியானா உங்களுக்கு தெரியுமா? ஷியானா பார்ட்டி, பாரதிய ஜனதா பார்ட்டி, அந்த பார்ட்டி இல்ல, இது ஒரு பார்ட்டி, இது ஒரு ஷியா பார்ட்டி. இது என்ன பதிவுலாம் போட்டிருக்கு தெரியுமா? அந்த பதிவை நான் கொடுக்குறேன். இஸ்லாம் என்பது அரபு கலாச்சாரமா? இஸ்லாம் என்பது என்ன அரபு கலாச்சாரம் போட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுது அரபு கலாச்சாரமா? மனிதனுடைய வாழ்வியல். இன்ன தீன இந்தல்லாஹி இஸ்லாம். தெய்வீகத்தால் ஈர்க்கப்பட்ட மதம் கிடையாது. முகமது இறந்து 2 ஆண்டுகளுக்கு பிறகு குரான் எழுதப்பட்டது. முகமது நபியை ஏற்காத மூதேவி எப்படி முஸ்லீமா இருக்க முடியும்? கலிமாவில் அல்லாஹ்வையும் ஏற்கணும், அல்லாஹ்வுடைய தூதரையும் ஏற்க வேண்டும். அப்ப இப்படி ஒரு வரியை இது சொல்லு, ஏற்கனவே உள்ள பதிவு, போட்ட பதிவு. பின்னர் 20 ஆண்டுகளுக்கு பிறகு அது எரிக்கப்பட்டது. 20 வருஷத்துக்கு பிறகு என்னன்னா குரான் வந்து எரிக்கப்பட்டதா? என்ன ஆதாரம் இருக்குது? 20 வருஷத்துக்கு பிறகு எரிக்கப்பட்டது. நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போதே எரிக்கப்பட்டது. தெரியல உனக்கு வரலாறு. என்னன்னா சரிபார்க்கப்பட்டு நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போது என்ன செய்யறாங்கன்னா எல்லா பிரதிகளையும் கொண்டு வர சொல்லி எதெல்லாம் வந்து தேவையில்லாத பிரதி அதை பூரா எரிச்சிட்டு இதுதான் முழு குரான்ட்டு சரிபார்த்து சீர்திருத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியோடு இருக்கும்போது உயிரோடு இருக்கும்போதே சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அப்ப இது இந்த மொழி சியாலாம் அப்படித்தானே? சியாவை யார் முஸ்லீம் ஏற்றால் இவர் எப்படி முஸ்லீம் மத குருவாக மாறுவார்? Muslim Islam என்பதே மதம் கிடையாது, அது ஒரு மார்க்கம் தானே. அப்ப 20 ஆண்டுக்கு பிறகு அது எரிக்கப்பட்டது. கலிஃபா உஸ்மான் ஒரு புதிய பதிப்பால் மாற்றப்பட்டது. உஸ்மானால் புதிய புதிய பதிப்பால் மாற்றப்பட்டதான். அப்ப வரலாறு தெரியாத இந்த வெண்ணை இந்த மாதிரியெல்லாம் பதிவை போடும்போது இதெல்லாம் இது இவர் ஆய்வு பண்றது கிடையாது. அப்புறம் என்னன்னா மேலும் அந்த ஹதீஸ் முகமதுவை ஒருபோதும் சந்திக்காத ஒருவரால் அவர் இறந்து 250 ஆண்டுகளுக்கு பிறகுதான் எழுதப்பட்டது. ஹதீஸ்களை எழுதுறதை பத்தி இவர் வரலாறு சொல்றார். என்னன்னா பின்னாடிதான் எழுதப்பட்டது. அந்த புகாரி முஸ்லீமு இதெல்லாம் நம்ம சொல்றோம்ல, இது வந்து நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி தான் எழுதப்பட்டது. பின்னாடி எழுதப்பட்டது விஷயமா நபிகள் நாயகம் உயிரோடு சரிபார்த்து எனக்கு பிறகு ஹதீஸ்களை உயிரோடு இருக்கும்போது நபிகள் நாயகம் குரானை எழுத சொன்னார்கள். உக்தாபுல் வஹி என்ற ஒருவரை வைத்திருந்தார்கள். ஆனால் ஹதீஸ்களை நபிகள் நாயகம் எழுத சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா மனனம் செய்து கொண்டார்கள், அதை சரிபார்த்து விட்டார்கள். எல்லாத்தையுமே உயிரோடு இருக்கும்போது சரிபார்த்துட்டாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டும் கலந்துடக்கூடாது, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் தான் இருக்கணுமே தவிர என்னுடைய வார்த்தைகள் கலந்துக்கூடாதுங்கிற காத்த அதை எழுத சொல்லலை. பிற்காலத்துல வந்து என்ன செஞ்சாங்கன்னாக்கா எல்லாரும் ஏகமானதாக ஏற்றுக்கொண்டு அதில் உள்ள அதை ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ், லைஃபான ஹதீஸ், உலகத்திலேயே சஹீஹு லைஃப் சரியானது தவறானது என்று எந்த ஒரு அறிஞர்களுக்கும் எந்த ஒரு மதகுருமாருக்கும் யாருக்குமே இந்த மாதிரியான ஒரு 5 லட்சம் பேருடைய வாழ்க்கை வரலாறு பாதுகாக்கப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இன்றைக்கு வந்து தொகுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இது சரியான செய்தி, தவறான செய்தி, இது யூதனால் சித்தரிக்கப்பட்டது, திரிக்கப்பட்டது, புனைக்கப்பட்டது என்பதை தெளிவாக பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு வித் எவிடன்ஸோட வித் ப்ரூஃபோட இருக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். முகமது இஸ்லாத்திற்கு எதுவும் செய்யவில்லை, முகமது இஸ்லாத்துக்கு எதுவும் செய்யலையா? அப்ப இவரை என்ன செய்யறது நமக்கு தெரியல. அப்புறம் என்னன்னா, ஒருவேளை அவர் ஒரு கற்பனை கதாபாத்திரமாக இருக்கலாம். கணிப்பு நீ கரெக்டா சொல்லணும்ல, ஏன் கணிக்கிற? அப்ப உனக்கு தெரியல, தெரிஞ்சா கரெக்டா சொல்லணும். அப்ப தெரியாத ஒரு வீணாப்பான இந்த மூதேவி சொன்ன பதிவை அந்த தேவிகள் எடுத்து போட்டிருக்கிறார்கள். அதே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியா இருக்குது. அதுக்கப்புறம் மேலும் 7ஆம் நூற்றாண்டில் மெக்கா இல்லையா? எனவே இஸ்லாம் என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு கலாச்சாரம், தெய்வீகமானது அல்ல. இஸ்லாமை இருந்தால் ஏத்துக்கிறவே இல்லை. எப்படி இவர் இஸ்லாம் அறிஞராக மாறுவாரு? இவர் வந்து சைத்தானுடைய அறிஞர் இல்ல. இஸ்லாமியர்களும் ஏற்றுக்கொள்ளல. இப்படி 7 ரிப்ளிசான எப்படி இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? நீங்க தூக்கிட்டு கூட்டிக்கிட்டே சுத்துறீங்களே, ஒவ்வொரு இடமா தொப்பியை வச்சுக்கிட்டு உள்ள உள்ள மேல உள்ளதை மறைக்கிறதுக்காக தொப்பியை வச்சுக்கிட்டு சுத்துறாரு. அந்த மாதிரி வேலூர் இப்லீசானை எப்படி ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதே போன்று இந்த சியா அறிஞரையும் இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சன்னி அறிஞரை சொல்லு நான் ஏத்துக்கிறேன், சுன்னத்து ஜமாத்துள்ள அறிஞரை சொல்லுங்க ஏத்துக்கிறேன். இது வந்து சைத்தான் அறிஞர்ல, இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? பார்த்து கொள்ளுங்கள். இவரெல்லாம் ஒரு ஆளுண்டு இதை நம்பி ஒரு பதிவு போடுறாரு. இது இந்துக்கு சொந்தங்கள்லாம் தெரியாதவர்கள், பிஜேபி சார்ந்தவர்கள் கீழே கீழே பதிவு போடுறாங்க. இதுதான் விஷயமாக இருக்கிறது. ஆகையால இந்த மாதிரியான விஷயங்களை ஆய்வு செய்யாம பரப்புனீங்கன்னா IPS அதிகாரிக்கு தான் பிசிக்கு கூட தேர்வாகாத ஒரு அறிஞர் என்பதை உங்களை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அதை புரிந்து கொண்டு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். வாகதான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.